بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடைமிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவருடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவருடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை அச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை சிந்தித்துணரக்கூடியவராக படைத்திருக்கிறார். அந்த வகையில் மார்க்கம் சொல்லுகின்ற பல்வேறு ஒழுங்கு முறைகளை பின்பற்றி நடப்பதன் மூலம் அல்லாஹ்வின் விருப்பத்தையும் அவருடைய பொருத்தத்தையும் நம்மால் இலகுவாக பெற முடிகிறது. குறிப்பாக ஜும்ஆ தினத்திலே ஜும்ஆ தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் என்னென்ன ஒழுக்க விதிமுறைகளை கையாள வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவு நமக்கு இருப்பது அவசியம். ஜும்மாவை பொறுத்தவரை அது மிகவும் பாக்கியம் பொருந்திய ஒரு நாள். இந்த பாக்கியம் பொருந்திய இந்த ஜும்மாவுடைய நாளினுடைய பலன்களை வீணடிக்கக்கூடியவர்கள் உண்டு. எனவே தான் ஜும்மா என்பது பாக்கியம் நிறைந்த ஒரு நாள் என்று தெரிந்தாலும் கூட அந்த ஜும்மா நாளிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க விதிமுறைகள் என்ன என்பது குறித்து நாம் பேச வேண்டிய அவசியத்தில் நாம் இருக்கிறோம். ஜும்மாவை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அசட்டுத்தனமாக 3 ஜும்மாவை விட்டு விடுகிறாரோ அவர் காஃபிராகி விட்டார் என்பதாக சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அலட்சியமாக 3 ஜும்மாவை விட்டு விடுகிறாரோ அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் முத்திரையிட்டு விடுகிறான் என்பதாக சொன்னார்.
அல்லாமா இப்னு கய்யிம் ஜௌஜி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள் தன்னுடைய கிதாபிலே, மற்ற நாளுக்கும் ஜும்மாவிற்கும் மத்தியிலே 33 தனி சிறப்புகள் இருக்கிறது என்பதாக சொல்லுகிறார்கள். அல்லாமா சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய கிதாபிலே மற்ற நாளை விட ஜும்மா நாள் என்பது எப்படியெல்லாம் தனித்துவம் பெறுகிறது என்று 100 காரணங்களை சொல்லுகிறார்கள். 100 தனித்துவங்களை தனியாக பெற்றிருக்கக்கூடிய இந்த ஜும்மா மற்ற நாளை விட பல்வேறு வகையிலே பாக்கியம் நிறைந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹஜ்ரத் ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள், நீங்கள் ஜும்மா என்று சொல்லக்கூடிய இந்த நாளை மலக்குமார்கள் யௌமுல் மஸீத் என்பதாக சொல்வார்கள். யௌமுல் மஸீத் என்று சொன்னால் கூடுதலாக சன்மானம் வழங்கப்படுகிற நாள் என்பது பொருள். அதற்கான காரணத்தையும் ஹஜ்ரத் ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏன் ஜும்மாவுடைய நாளை யௌமுல் மஸீத் என்று நாங்கள் சொல்கிறோம், அதனுடைய சிறப்புகள் என்ன என்று ஹஜ்ரத் ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். வெள்ளிக்கிழமை அன்றுதான் சுவர்க்கம் திறக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை அன்றுதான் சுவர்க்கவாசிகளை அழைத்து அல்லாஹ் விருந்து கொடுக்கிறான். சுவர்க்கவாசிகள் அழைக்கப்பட்டு அவரவர்களினுடைய அந்தஸ்துக்கு தக்கவாறு அவர்கள் அமர வைக்கப்படுகிறார்கள். நபிமார்கள் கஸ்தூரியிலான சிம்மாசனத்தில் அவர்கள் அமர வைக்கப்படுவார்கள். இப்படி அவரவர்களும் அவரவர்களினுடைய அமலுக்கு தக்கவாறு அமர வைத்து அவர்கள் அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்படுகிறார்கள். அப்போது சுவர்க்கவாசிகளை பார்த்து அல்லாஹ் கேட்பான், நீங்கள் இந்த சுவர்க்கத்தினுடைய இன்பங்களை கொண்டு திருப்தியோடு இருக்கிறீர்களா? இல்லை, இன்னும் நான் அதிகமாக கூடுதலாக உங்களை நான் சங்கைப்படுத்த போகிறேன் என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துவான், சங்கைப்படுத்துவான், அவர்களுக்கான சன்மானத்தை வழங்குவான் என்பதாக ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யௌமுல் மஸீத் என்று நாங்கள் சொல்லுவதற்கான காரணத்தை சொல்கிறார்கள். இது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தது வெள்ளிக்கிழமையில் தான். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உலகத்திற்கு அனுப்பியது வெள்ளிக்கிழமையில் தான். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பிரிந்ததற்கு பிறகு ஒன்று சேர்ந்தார்களே, அதுவும் வெள்ளிக்கிழமைதான். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமாகுவதும் வெள்ளிக்கிழமையில் தான் என்பதாக சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உலகம் அழிவதற்கான சூரும் வெள்ளிக்கிழமையில் தான் ஊதப்படும், மீண்டும் எழுப்பப்படுவதற்கான சூரும் வெள்ளிக்கிழமை தான் ஊதப்படும் என்பதாக சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், கியாமத்துடைய நாள் வெள்ளிக்கிழமை தான் ஏற்படும் என்கின்ற காரணத்தினால் மனிதன் ஜின்னை தவிர மற்ற எல்லா படைப்புகளும் வெள்ளிக்கிழமை காலை இன்றைய தினம் உலகம் அழிக்கப்படும் நாளாக இருக்குமோ என்கின்ற பயத்தோடு தான் எழுகிறது என்பதாக சொல்லுகிறார்கள். ஆக பாக்கியம் நிறைந்த ஒரு நாள் இந்த வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது ஏழைகளுக்கான ஈது பெருநாள் என்பதாக சொன்னார்கள். ஆக பல்வேறு பாக்கியங்களை கொட்டித் தருகின்ற இந்த ஜும்மாவினுடைய முழு பாக்கியத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் செய்யக்கூடியவைகள் என்ன, செய்யக்கூடாதவைகள் என்ன, பலன்களை பெற்றுத் தரக்கூடியவைகள் என்ன, பலன்களை மொத்தமாக வீணடிக்கக்கூடியவைகள் என்ன என்கின்ற ஒரு தெளிவு மிகவும் அவசியமாக இருக்கிறது. அந்த வகையில ஜும்மாவுடைய தினம் வந்துவிட்டது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஒழுக்கங்களை கற்றுத் தருகிறார்கள். அதில் முதலாவது, ஜும்மாவுடைய நாளில் குளிக்க வேண்டும்.
அரபுகளிடத்திலே ஒரு பழக்கம் இருந்தது, ஜும்மா தினத்தன்று ஒருவர் குளிக்கவில்லை என்று சொன்னால் அவரை மிகவும் மோசமானவர் என்பதாக சொல்லுவார்கள். ஒருவரை திட்ட வேண்டும் என்று சொன்னால் இப்படி சொல்லுவார்களாம், நீ ஜும்மாவில் குளிக்காதவனை விட மோசமானவன் என்பதாக சொல்லுவார்களாம். அந்த வகையிலே ஜும்மா தினத்தன்று குளிப்பது என்பது மிகவும் முக்கியமான ஒரு சுன்னத். சில உலமாக்களிடத்திலே ஜும்மா தினத்தன்று குளிப்பது வாஜிப். இன்னும் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், ஜும்மாவிற்கே வராத பெண்கள் கூட வெள்ளிக்கிழமை குளிப்பது சுன்னத் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆக முதலாவது குளிப்பது. இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வெள்ளிக்கிழமைக்கென்று நீங்கள் தனி ஆடையை வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். இருக்கிற ஆடைகளிலேயே நல்ல உயர்ந்த ஆடையை அணிவது ஜும்மா தினத்தினுடைய மிக அற்புதமான சுன்னத்துகளில் ஒன்று. உலமாக்கள் சொல்லுவார்கள், அளவுக்கு அதிகமான விலை கொடுத்து ஆடை வாங்குவது என்பதும் கேள்விக்கு உட்படுத்தப்படுகிறது. ஆனால் ஜும்மாவிற்கு அணிவதற்காக வேண்டி ஒருவர் அளவுக்கு அதிகமான பணத்தை கொடுத்து ஆடை வாங்கினாலும் அது பாவமாகாது என்பதாக சொல்லுகிறார்கள். ஆக உயர்ந்த ஆடையை அணிவது என்பது ஜும்மாவின் மிக அற்புதமான சுன்னத்துகளில் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவிற்கென்று உயர்ந்த ஆடையை வைத்திருப்பார்கள், பெருநாளைக்கு அணிவதற்கென்று உயர்ந்த ஆடையை வைத்திருப்பார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக குளிப்பது முதலாவது சுன்னத்து, உயர்ந்த ஆடையை அணிவது மிக அற்புதமான ஒரு சுன்னத். அடுத்ததாக அத்தர் பூசிக்கொள்வது, மனம் வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வது. அடுத்தது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஜும்மா தினத்தன்று பள்ளிக்கு வருகிற போது கால்நடையாக வருவது, நடந்து வருவது, யாருக்கு இயலுமோ யாருக்கு சாத்தியம் இருக்கிறதோ அவர்கள் நடந்து வருவதற்கு முக்கியத்துவம் தருவது. வாகனத்தில் வருவது என்பது பாவம் அல்ல, குற்றம் அல்ல, வரலாம். யாருக்கு இயலாதோ, யார் தொலைவில் இருக்கிறார்களோ அவர்கள் வாகனத்தை பயன்படுத்தலாம். ஆனால் ஹதீசுகளில் மஷா வலம் எர்க்கப் என்கின்ற வார்த்தையே பயன்படுத்தப்படுகிறது. வாகனத்தில் வராமல் நடந்து யார் வருவாரோ என்றே அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிற காரணத்தினால் அறிஞர்கள் சொல்லுவார்கள், ஜும்மாவிற்கு வாகனத்தில் வராமல் நடந்து வருவதில் தனி சிறப்பு இருக்கிறது என்பதாக சொல்வார்கள். பொதுவாகவே பள்ளிக்கு தொழுவதற்கு கால்நடையாக வருவதிலே கூடுதல் நன்மை கிடைக்கிறது. எனவே யாரால் வாகனத்தை தவிர்க்க முடியுமோ அவர்கள் தவிர்த்து கொண்டு கால்நடையாக வருவது சிறப்பான ஒன்று. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மனிதசல வபக்கர வபுத்தகர, குளித்து விட்டு விரைவாக பள்ளிக்கு வருவது, விரைவாக பள்ளிக்கு வருவது என்கின்ற இருவேறு வார்த்தைகளால் நபி அவர்கள் அழுத்தமாக சொல்கிறார்கள். பக்கர என்று சொன்னாலே விரைவாக வருவதுதான், வபுத்தகர என்று இன்னொரு வார்த்தையை கொண்டு கூடுதல் அழுத்தத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். யார் ஜும்மாவிலே குளித்து விட்டு வேகமாக விரைவாக பள்ளிக்கு வருவார்களோ என்பதாக சொல்லுகிறார்கள். எனவே விரைவாக பள்ளிக்கு வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் முதலில் ஜும்மாவிற்கு வருகிறாரோ அவருக்கு ஒட்டகத்தை தர்மம் செய்த நன்மையும், யார் அடுத்து வருகிறாரோ அவருக்கு மாட்டை தர்மம் செய்த நன்மையும், அடுத்து யார் வருகிறாரோ அவருக்கு ஆட்டை தர்மம் செய்த நன்மையும், அடுத்து நான்காவதாக வரக்கூடியவருக்கு கோழியை தர்மம் செய்த நன்மையும், ஐந்தாவதாக வரக்கூடியவருக்கு ஒரு முட்டையை தர்மம் செய்த நன்மையும் கிடைக்கும் என்பதாக சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் அதற்கு என்ன விளக்கம் தெரியுமா?
சூரியன் உதயமானதிலிருந்து ஜவால் வரை உள்ள அந்த நேரத்தை 5 பகுதிகளாக போட்டுக் கொள்ள வேண்டும். சூரியன் உதயத்திலிருந்து சூரியன் உச்சத்தை அடைகிற வரை உள்ள அந்த நேரம், அந்த நேரம் வந்துவிட்டால் மலக்குமார்கள் தங்களுடைய ஏடுகளை திறந்து கொண்டு பள்ளிவாசலில் அமர்ந்து கொள்கிறார்கள். 5 பகுதிகளாக நாம் பிரித்துக் கொள்கிறோம் அல்லவா? முதல் பகுதியில் வரக்கூடியவர்கள் அத்துணை பேருக்கும் ஒட்டகத்தை தர்மம் செய்த நன்மையை அவர்கள் எழுதுகிறார்கள். இரண்டாவது பகுதியில் வரக்கூடியவர்களுக்கு மாட்டை தர்மம் செய்த நன்மையை எழுதுகிறார்கள். மூன்றாவது பகுதியில் வரக்கூடியவர்களுக்கு ஆட்டை தர்மம் செய்த நன்மையை எழுதுகிறார்கள். நான்காவது பகுதியில் வரக்கூடியவர்களுக்கு கோழியை தர்மம் செய்த நன்மையை வழங்குகிறார்கள். ஐந்தாவது பகுதியில் வரக்கூடியவர்களுக்கு ஒரு முட்டையை தர்மம் செய்த நன்மையை எழுதுகிறார்கள். சூரியன் ஜவாலானதற்கு பிறகு மலக்குமார்கள் தங்களுடைய ஏடுகளை மூடிவிட்டு அவர்கள் அமர்ந்து விடுகிறார்கள் என்பதாக சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் நம்மில் எத்தனை பேருக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஆக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், விரைவாக பள்ளிக்கு வருவது. ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஜும்மாவுக்கு வர்றாங்க, ரொம்ப வேகமா வர்றாங்க. வந்து பார்த்தா தனக்கு முன்னாடியே ஒரு 3 பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஜும்மால உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், தன்னை ஆறுதல் படுத்திக் கொள்வதற்காக நான்காவதாக பள்ளிக்குள் நுழைந்தவரும் அல்லாஹ்வின் அருளை விட்டு தூரமாக மாட்டார் என்பதாக சொல்லிவிட்டு இப்படி சொல்கிறார்கள். ஒருவர் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு தூரம் நெருக்கமாக இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஜும்மாவிற்கு எவ்வளவு விரைவாக அவர் வருகிறார் என்பதை வைத்து தெரிந்து கொள்ளட்டும் என்பதாக ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு முறை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குத்பா செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்போதும் விரைவாக வரக்கூடியவர்கள், அன்றைய தினத்தில் கொஞ்சம் தாமதமாக வருகிறார்கள். அவர்களை பார்த்தவுடன் குத்பாவில் இருந்து கொண்டே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து, ஐயத்து சாஅத்தின் ஹாதி, இதுதான் ஜும்மாவிற்கு வரக்கூடிய நேரமா என்பதாக கேட்டார்கள். யார் ஜும்மாவினுடைய ஒழுங்குகளை பேணி குளித்து விட்டு நல்ல ஆடையை அணிந்து கொண்டு அத்தர் பூசிக்கொண்டு கால்நடையோடு பள்ளிக்கு வந்து இமாமுடைய குத்துபாவை பேசாமல் அமைதியோடு கேட்டு யாருக்கும் எந்த வகையிலும் தொந்தரவு கொடுக்காமல் யாரும் மக்களினுடைய தோள்களை தாண்டி தாண்டி உள்ளே வராமல் ஜும்மாவினுடைய ஒழுங்குகளை பேணி செல்கிறாரோ அவருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒரு வருடம் தஹஜ்ஜத் தொழுத நன்மையை, ஒரு வருடம் நோன்பு வைத்த நன்மையை வழங்குகிறான் என்பதாக சொல்லுகிறார்கள். லஹு அஜ்ரு அமலி சனத்தின் கியாமிஹி வ சியாமிஹி என்பதாக சொன்னார்கள். ஆக ஜும்மாவினுடைய ஒழுங்குகளில் மிக முக்கியமான ஒன்று என்னன்னு சொன்னா, இமாம் குத்துபா ஓதும் போது பேசாம இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜும்மா தினத்தன்று 3 சாரார்கள் இருக்கிறார்கள். முதலாவது சாரார் அவர்கள் ஜும்மாவிற்கு வருகிறார்கள், வீணான காரியங்களில் ஈடுபட்டு விடுகிறார்கள், ஜும்மாவினுடைய நன்மைகள் எதையும் அவர்கள் பெறமாட்டார்கள் என்பதாக சொன்னார்கள். இரண்டாவது சாரார் குறித்து நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் ஜும்மாவிற்கு வந்து இமாமுடைய குத்துபாவை கேட்காமல் துஆவிலும் திக்ர்களிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறாரோ அவருக்கு ஜும்மாவினுடைய எந்த நன்மையும் கிடைக்காது. அவருடைய துஆ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படலாம், அங்கீகரிக்கப்படாமலும் போகலாம் என்பதாக சொன்னார்கள். மூன்றாவது சாரார் குறித்து சொன்னார்கள், யார் பள்ளிக்கு குளித்துவிட்டு அதனுடைய ஒழுங்குகளை பேணி வந்து இமாம் குத்துபா ஓதுகிற போது பேசாமல் அதை செவிசாய்த்து கேட்டு மக்கள் யாருக்கும் தொந்தரவு கொடுக்காமல் அவர்களின் தோள்களை தாண்டி தாண்டி உள்ளே வராமல் இருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா 10 நாள் செய்த பாவங்களை மன்னித்து விட்டான். வரக்கூடிய 10 நாட்களில் அவர் நல்ல காரியங்களை செய்யக்கூடியவராக அல்லாஹ் எழுதிவிட்டான் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆக மிக முக்கியமான ஒழுங்குகளில் ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, பள்ளிவாசல்ல வந்து பேசக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் தகல்லம யௌமல் ஜும்அதி வல் இமாம் யக்துப் அன்சித் ஃபகத் லகௌத. யார் பள்ளிக்கு வருகிறார், இமாம் குத்துபா ஓதுகிற நேரத்திலே பேசாதே என்று சொல்லுகிறாரோ அவரே அவர் ஜும்மாவினுடைய நன்மைகளை வீணடித்து விட்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் பள்ளிக்குள் வந்து பேசுகிறாரோ, மன் தகல்லம வஹுவ கமஸலில் ஹிமார், யார் ஜும்மா தினத்தன்று பள்ளிக்குள் வந்து பேசுகிறாரோ அவர் கழுதையை போன்று என்பதாக சொன்னார்கள். ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க குத்துபால உட்கார்ந்து இருக்கிறாங்க, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒருத்தர் பேசுறாரு, இன்னொருத்தர் பேசாத அப்படின்னு சொல்றாரு. ஜும்மா தொழுகை முடிஞ்ச உடனே ரெண்டு பேரையுமே ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, யாரு பேசினாரோ அவர் கழுதையை போன்று, யார் பேசாதே என்று சொன்னாரோ அவர் ஜும்மாவை வீணடித்து விட்டார் என்பதாக சொல்லிவிட்டு இந்த ஹதீஸை சொல்லுகிறார்கள். மன் தகல்லம ஃபஹுவ கமஸலில் ஹிமார், யார் பேசுகிறாரோ அவர் கழுதையை போன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸை சொல்லுகிறார். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குத்துபால ஜும்மா குத்துபா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஜும்மால சூரத்துல் முல்க் சம்பந்தமாக, தபாரக்கல்லதி சூரா சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதற்கு விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. அவங்க பக்கத்துல இருந்தவரு ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்றாங்களே இந்த சூரத்துல் முல்க், இந்த சூரா எப்ப இறங்குச்சு என்பதாக கேட்டாங்க. ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பதிலே சொல்லல. ஜும்மா முடிச்சதுக்கு அப்புறம் சொன்னாங்க, உன்னுடைய ஜும்மாவை நீ வீணடித்து விட்டாய் என்பதாக சொன்னார். இவருக்கு ரொம்ப வருத்தமா போயிடுச்சு. நம்ம இந்த சூரா எப்ப இறங்குச்சுன்னு தானே கேட்டோம், இதுக்கு போய் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சதக, அவர் உண்மையை சொன்னார் என்பதாக சொன்னார்கள்.
தீனுடைய விஷயங்களையே பேசக்கூடாது ஜும்மாவுடைய தினத்தன்று பள்ளிக்குள் வந்து அமர்ந்ததற்கு பிறகு என்று சொன்னால் அதனுடைய புனிதத்தை எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஜும்மாவிலே வந்து மக்களுக்கு இடையூறு தரும் வகையில் மக்களின் தோள்களை தாண்டி தாண்டி உள்ளே வருகிறாரோ அவர் தனக்கும் சுவர்க்கத்திற்கும் மத்தியில் தடையை ஏற்படுத்தி கொண்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தனக்கும் சுவர்க்கத்திற்கும் மத்தியிலே தடை பாலத்தை அவர் ஏற்படுத்தி கொண்டார் என்று வருகிறது என்று சொன்னால், இன்று பல இடங்களிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. தாமதமாக வருவாங்க, முதலாவது சஃப்ல வரதுக்காக வேண்டி மக்களை நோவினை செய்து கொண்டு ஜும்மாவினுடைய ஒழுக்கங்களை மொத்தமாக சிதைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். இதிலே கவனம் வேண்டும். நமக்கு தெரிந்தவர்கள், நம்முடைய நண்பர்கள் இவ்வாறு செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் கண்ணியமான முறையில், அழகான முறையில், அழகிய வார்த்தைகளில் அவர்களுக்கு இதை புரிய வைக்க வேண்டும். குறைந்தபட்சம் அந்த ஹதீஸ்களை எடுத்து அவர்களுக்கு காட்ட வேண்டும். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அதில் யாரும் மறுபேச்சு பேச முடியாது. தன்னுடைய விருப்பத்தின் அடிப்படையில் சொன்னால் தான் அவர்கள் கோபித்துக் கொள்வார்கள், கோபப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை ஹதீஸ்களால் காட்டினால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள். நம்முடைய நண்பர்கள் அது போன்ற காரியங்களில் ஈடுபட்டால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர்களுக்கு அழகிய முறையில் சொல்லி ஜும்மாவினுடைய கண்ணியத்தை காக்க வேண்டும். அடுத்து இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஜும்மா தினத்தன்று ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் செய்யப்படுகிற துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக சொன்னாங்க. ஒரு ஹதீஸ் ஹஸ்ரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எனக்கு அந்த துஆ ஏற்கப்படக்கூடிய அந்த நேரம் எனக்கு காட்டப்பட்டது. பிறகு லைலத்துல் கத்ர் எப்படி காட்டப்பட்டு மறக்கடிக்கப்பட்டு விட்டதோ அது போன்று எனக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு ஒரு சில அடையாளங்களை சொல்றாங்க, அந்த நேரம் எந்த நேரம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இமாம் குத்துபாவிற்கு தயாராகி அவர் மிம்பரில் ஏறுவதிலிருந்து தொழுகை முடிவதற்குள் அந்த நேரம் வந்து விடுகிறது என்பதாக சொல்றாங்க. அதனால அறிஞர்கள் சொல்றாங்க, இமாம் மெம்பரில் ஏறி குத்துபாவை ஆரம்பிப்பதற்குள் இரண்டு குத்துபாவிற்கு இடையில் இருக்கக்கூடிய சில மணி துளிகள், பிறகு குத்துபாவை முடித்துக் கொண்டு இறங்கி வந்து இகாமத்து சொல்லி இமாம் தக்பீர் கட்டுவதற்குள் இமாம் சலாம் கொடுத்த ஒரு சில துளிகள், இந்த நேரங்களில் செய்யப்படுகிற துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வந்து கேக்குறாங்க, தந்தையே, ஜும்மால ஒரு நேரம் இருக்குதே, அல்லாஹ் துஆவை ஏற்றுக்கொள்ளுகின்ற நேரம், அது என்ன நேரம் என்பதாக கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஜும்மா தினத்தன்று அசருக்கு பிறகு சூரியன் மறைகிற நேரம் என்பதாக சொன்னாங்க. அதனால ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தன்னுடைய அடிமை பெண்ணை அந்த நேரத்துல வெளியே நிக்க வச்சிருவாங்க. சூரியன் மறைகிற நேரத்துல என்கிட்ட சொல்லு என்பதாக சொல்லுவாங்க. சூரியன் மறைகிற நேரத்துல அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. உடனே ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா துஆ கேட்பாங்க அப்படிங்கிறதாக நம்ம பார்க்க முடிகிறது.
ஜும்மா தினத்தன்று அசரில் இருந்து மக்ரிப் வரை அந்த நேரம் இருக்கிறது என்பதாகவும் அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆக இந்த நேரம் மிக அற்புதமான ஒரு நேரம். ஆக நாம் ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஜும்மா இருக்கிறது, இது நமக்கான ஈது பெருநாள், இது அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்படுகிற நாள், எல்லா நபிமார்களும் கண்ணியப்படுத்தப்பட்ட நாள், முக்கியத்துவமான ஒரு நாள் என்று எல்லா வேதங்களிலும் குறிப்பிடப்படுகிற ஒரு நாள். எல்லா வேதங்களிலும் ஜும்மாவுடைய நாள் சிறந்தது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஆக அதனுடைய புனிதங்களை பேணி அதில் பேண வேண்டியவைகள், தவிர்க்க வேண்டியவைகள், இதில் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், மிகவும் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஜும்மாவினுடைய பாக்கியங்களை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தந்தருள்வானாக. வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.